சாஸ்திரமெல்லாம் போய் சாவரத்தே மெய்யின்ற லட்சியத்தோடு வாழறவன். எனக்கு சாஸ்திரமெல்லாம் பார்க்கறதுக்கு பிடிக்காது.
அது சாவறது மைதான், யாரும் இல்லைன்னு சொல்லல சுவாமி. நல்லதா இருந்தா எடுத்துக்கோ, கெட்டதா இருந்தா விட்டுடு சுவாமி. ஏதோ காலம் காத்தால ஊட்டாட வந்திருக்கேன்னா நான் ரெண்டு குழந்தை குட்டிக்காரன் ஒரு அஞ்சோ பத்தோ மயில் கட்டுக்கு தர்மம் பண்ணு சுவாமி.
என்னடா காலங்காத்தால வீட்டு வாசிப்பில் வந்து நின்று தர்மம் பண்ணுன்றான், போனி பண்ணுன்றான், என்னடா தர்ம சங்கடமாக போச்சு.
என்ன பண்றது சுவாமி? கைரேக பாரு எப்படி இருக்குது, நேரம் காலம் நல்லா இருக்குதா என்ன பாரு.
சரி வந்தது வந்த வா பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள பகவதி சூரியமேடு சுந்தரமேடு ராகு கேது அட்டாள
என்னடா என்ன கைரேகை பார்த்து சாஸ்திரம் சொல்கிறான்னா சூரியன் மேடு சுக்கிரன் மேடு நாளைக்கு போகிறது சூனா மேடு நீங்கிற. ஜெய்
சுவாமி உனக்கு நேரம் சரி கிடையாது, உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது,
ஆயில் கம்மியாக்குதா?
ஆயுள் கம்மியா இருக்குது
யார் அவன்? ராத்திரிகளோ வரும்போது திமிரிக்காண்டே நின்று போயிடுச்சு வேனு. மறுபடியும் போய் இந்த வண்டி எடுத்து போய் டூ வீலர் எடுத்து போய் திமிரில் பெட்ரோல் பங்க்கில் ஒன்றரை லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றி தான் வேன் எடுத்து வந்துக்கிறேன். ஆயில் கம்மியாக இருக்குதுன்றான்.
சுவாமி. உனக்கு ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது, நேரம் சரி கிடையாது சுவாமி.
அடேடி வாழ்நாள் ஆயுள் ரேகை கம்மியாக இருக்குதா?
ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது சுவாமி, உனக்கு நேரம் கெட்டு போயிருக்குது
ஏன் யார் அவன்? இப்போதான் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு போய் நேரம் கட்டுக்கு போய்க்குதுன்றான்.
சுவாமி. உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
என் குடும்பத்தில் கன்னி தீட்டு ஏற்பட்டு போச்சா?
ஆமா, நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வந்திருக்கிறா, உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
எப்படி யாரால?
உன் குடும்பம் அல்லல் பட்டு நிக்க போகுது நடுத்தருவுல.
எங்க அண்ணன் பயப்படியே வந்துக்கிறாரு.
இப்போ
சுத்தி பயமா போட்டு விட்டாங்க.
அடப்பா நான் இல்லாத நேரம் பார்த்து என் வீட்டில் ஒரு கன்னி தீட்டு ஏற்பட்டு போய்க்குதா? கன்னி கன்னியால்
ஒரு கன்னியால ஒரு மங்கையால உனக்கு ஆபத்து இருக்குது சுவாமி.
எப்படி ஒன்றும் தெரியலையே.
உன் வீட்டான ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
இருக்குது வீட்டு வாசப்பில் ஒரு முருங்கை மரம் நல்லா கப்பும் களிமா சட்டை சட்டியாக காயும் பூவுமா இருக்குது, ஒன்றும் குறையில்லை.
இருக்குது. உன் வீட்டான ஒரு முருங்கை மரம் இருக்குது. எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வருதா?
இது என்னடா இது? அக்கம் பக்கத்தில் வீட்டில் அவங்க திடீர்னு காய் பதார்த்தம் இல்லைன்னா வந்து தாட்சிணி மேளத்தில் ஒரு நாலு கொத்து வச்சு போய் குழம்பு வைப்பாங்க தான்.
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிற.
என்னது?
எதிர் வீட்டுக்காரன் கொண்டாடி நீ வச்சிருக்கிறியா?
ஆடா படு போய் எங்கேயோ கண்டதும் கண்டார்த்தமாக இருந்ததெல்லாம் கூட வெட்ட வச்சுமா இப்படி எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறத போய் ஜனத்தில்.
தெரியுது. கைரேகை பார்க்கும் போது தெரியுது சுவாமி, கைரேகை பார்க்கும் போது தெரியுது.
தினேஷ்.
எப்படி சுவாமி?
ஆ
எதிர் வீட்டுக்காரன் கொண்டாடி இட்டுக்குன்னு மலையனூர் கோயிலுக்கு நீ போனி அமாவாசைக்கு.
அமாசினிக்கிட்டு போய் தான் இட்டாங்க.
எதிர் வீட்டுக்காரன் கொண்டாடி
எங்களை மாதிரி நாலு பேர் போகலாம், அங்கே எப்படி அங்கே கூட்டம் சேரும்?
எதிர் வீட்டுக்காரன் கொண்டாடி இட்டுக்குன்னு நீ மலையனூர் கோயிலுக்கு போயிருக்கிற. அவன் கூட்டுக்காரன் பார்த்து இருக்கிறான். அவன் காலடி மண் எடுத்து சூனி வச்சிருக்கிறான். உனக்கு உன் காலடி மண் எடுத்து சூனி வச்சிருக்கிறான் சுவாமி.
என்னதா எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறன்றதுனால எனக்கு அவன் சூனி வச்சிட்டேனா?
சூனி வச்சிருக்கான். காலடி மண் எடுத்து ஒரு செம்பு தகடு எழுதி ஒரு சொம்பு த ஒரு தகடுல எழுதி ஒரு சொம்பு ஒன்று தயார் பண்ணி முருங்கை மரத்து வேர்ல பொச்சிருக்கிறான்.